சுலபமாக நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணக்கூடிய ஒரு மூட்டுவலி தைலம். இரவு வந்து அவங்களுக்கு முழங்கால், கணுக்கால், கழுத்து, ஷோல்ட்ரு எங்கே வலி இருக்கோ ஜாயிண்டில் அங்கே.
உங்களுடைய கிளினிக்கையோ இல்லை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற மருத்துவத்தையோ நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நீங்கள் விருப்பப்பட்டா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது 9940040764 அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.
யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆனந்தையா இருக்கார். ஆனந்தையா வந்துட்டு நிறைய பதிவுகள் அந்த மூட்டு வலி தைலத்தை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. ஸோ அதை வாங்கி பயன்படுத்தி நிறைய பேர் வந்து அது நல்லா இருக்குது, மூட்டு வலி ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மூட்டு வலி தைலம் அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கிறத நம்மகிட்ட இன்றைக்கி அவர் சொல்ல போகிறாரு. வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கையா.
சொல்லுங்க, அந்த மூட்டு வலி தைலத்தை நீங்கள் எப்படி தயாரிக்கிறீங்க, அதுக்கு அதில் வந்து என்னென்ன மாதிரியான மூலிகைகள்லாம் நீங்கள் சேர்த்துறீங்க?
ஆமாய்யா. மூலிகைகள் சேர்க்குறோம். இது நம்ம மூட்டுவலி தைலம் வந்து ரொம்ப சுலபமாக காய்ச்சலாம்.
ம்
அதை வந்து அவங்க வீட்டிலையே காய்ச்சிக்கிறதுக்கு எப்படிங்கிற ரெமடியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ம் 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 சரிங்க.
இப்போ வந்து நம்ம பாத்திரத்தில் ஒரு 2 லிட்டர் விளக்கெண்ணையை ஊற்றிருக்கோம். அந்த விளக்கெண்ணெய் சூடாயிருக்கு.
ம்
சோத்துக்கத்தாழை மடல் எடுங்க. அதில் இந்த முழு சோற்று கற்றாழை மடல் இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கோம்.
ம் சரிங்க.
இதை முதல்ல அந்த எண்ணெயில் இந்த சோற்று கற்றாழை மடலை தான் போடணும். ஊமத்தன் இலை, இந்த இலையை சும்மா முழுசாக பறிச்சுட்டு வந்ததை சும்மா கைட்டே லேசாக பிச்சு போட்டால் போதும்.
ம் ம்
ஒரு கைட்டை பிடிச்ச பிடி இந்த இலையை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், எண்ணெய் பொங்கும். அடுத்து நம்ம போட போகிறது துத்தி இலை. மஞ்சள் நிற பூ பூக்கும் துத்தி இலையை இப்போ நம்ம அதுக்கு அடுத்து போடுறோம். இப்போ நம்ம கடைசியாக போடுறது கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் பொடியை போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். இந்த இலையில் உள்ள சாரம், கஸ்தூரி மஞ்சளில் இருக்கிற சாரம் எல்லாமே எண்ணெயில் இறங்கிரும். இப்போ முதல்ல நுரை வந்து ரொம்ப பெருசாக வந்தது. இப்போ வந்து சின்னதாக சலங்கை கொதின்னு சொல்லி சலங்கை கொதி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. எண்ணெய் முடிய போகிற நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த எண்ணெயை எடுத்து நம்ம உபயோகப்படுத்தலாம். சுலபமாக நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணக்கூடிய ஒரு மூட்டுவலி தைலம்.
சூப்பருங்கய்யா. இவ்வளோ சுலபமாக இருக்குது அந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
ஆமாம்
4 இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், 5
மூளை 5. 5.
விளக்கெண்ணெய், ஊமத்தை இலை, சோற்று கற்றாழை.
ம்
சோற்று கற்றாழை தான் நம்ம எண்ணெயில் முதல்ல போடணும்.
ம் ம் ம்
மஞ்சள் நிற பூ பூக்கிற துத்தி இலை, இது கஸ்தூரி மஞ்சள், அவ்வளோதான்.
ம். சரி சரிங்க. ஓகேங்க, சூப்பர். இது எப்படி அப்ளை பண்ணுறதுங்க?
இரவு வந்து அவங்களுக்கு கால், முழங்கால், கணுக்கால், கழுத்து, ஷோல்ட்ரு எங்கே வலி இருக்கோ ஜாயிண்டில் அங்கே இரவு தேய்ச்சிட்டு காலையில் வெந்நி ஊற்றி கழுவிட்டாங்க அப்படின்னா ஒரு வாரம் 10 நாளில் அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ம் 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 ம். ஒரு 10 நாள் யூஸ் பண்ணால் போதும் இல்லையா?
போதும் போதும் போதும்,
தடவிட்டு வந்தால் போதும், அது வலிகளை வந்து அப்படியே குறைச்சிக்கும்.
குறைச்சிடும்.
ஓகேங்க, அருமை. ஸோ இப்போது இந்த மூட்டு வலி தைலம் வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்தீங்க. ஸோ அந்த மூட்டு வலி தைலம் இதுதான், இங்கே பாருங்கள். ஸோ பாட்டிலே இருக்குது. உங்களால் தயார் பண்ண முடியலன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆயில் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர் பண்ணிடுவாங்க. உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. இந்த ஆயிலை வாங்கி பயன்படுத்துங்க. மூட்டு வலி இல்லாமல் உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. மூட்டு வலி, கை கால் வலி இல்லாமல் உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு இந்த பதிவு, மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி. சரி, ஆமாங்க, நன்றி.
ஓகேங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.